Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். அழகான மார்கழி இருபத்தி நாலாவது நாள், திருப்பாவை இருபத்தி நாலாவது பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் பகவானை கூப்பிடுறா, நீ சிங்கம் போலே வரணும்னு சொல்றா. பகவானை கொண்டாடி போற்றி ஸ்துதி பாடுறா. தெய்வத்தை கொண்டாடுறது அப்படின்றது ஒரு அழகான அனுபவம். உலகத்துல கொண்டாட்டம் அப்படின்றது ஒவ்வொரு நாளுமே உண்டு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் பகவானுடைய அழகான விஷயங்களை சொல்லி கொண்டாடுறா. அன்று இவ்வுலகம் அளந்தாய். பகவான் வாமனனாக வந்து மகாபலியினிடத்திலே மூன்றடி நிலம் வாங்கி அதன் பிறகு பெரிய உருவம் எடுத்து இந்த உலகத்தை அளந்தான். அந்த திருவடிகளுக்கு போற்றி. சென்று அங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. விரோதிய அவனுடைய இடத்துல போய் அடிக்கும்படியான ஒரு பராக்கிரமசாலி ராமச்சந்திரமூர்த்தி. ராமா, உன்னுடைய அழகான அந்த திறமைக்கு போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. வண்டியுடைய சக்கரத்துல வந்து இருந்த சகடாசுரனை நன்னா உதச்சு அவனை வதம் பண்ணியே, எவ்வளவு அழகான உன்னுடைய லீலை இதல்லவா! ஒரு நாலு மாச குழந்தைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் இது. உன்னுடைய அந்த புகழ் நன்னா இருக்கட்டும். கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. வத்சாசுரனை அப்படி தலைக்கு மேல ரெண்டு காலை பிடிச்சு சுத்தி வீசி அடிச்சு, எப்பா எத்தனை அழகான உன்னுடைய திருவடிகள் வேகமா சுத்தியது. அந்த சமயத்துல அவனை தூக்கி போடும் பொழுது பேலன்ஸ் பண்ணி ஒரு காலை மடக்கிண்டு ஒரு காலில் நின்னியே, அந்த திருவடிகள் அவ்வளவு அழகா இருந்தது, அதற்கு போற்றி. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. ஜனங்கள்லாம் கிருஷ்ணா காப்பாற்று அப்படின்ன உடனேயே இந்திரனுடைய கோரமான மழையிலிருந்து காப்பதற்காக கோவர்தன மலையை கையில தூக்கி வச்சுண்டு குடை போல வைத்திருந்த கண்ணா, இப்பேற்பட்ட குணம் இது, அந்த குணத்திற்கு போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இவனிடத்துல பகைமை பாராட்டியாச்சு அப்படின்னா அவர்களெல்லாம் ஜெயிச்சுடுவான். அப்பேற்பட்டவன் கண்ணா உன் கையில் இருக்கக்கூடிய வேல் போற்றி. கண்ணன் கையில எங்க வேல் வந்தது? ஆண்டாள் முதல் பாசுரத்துல சொல்றா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். நந்தகோபருடைய திருக்கைகள்ல எப்பொழுதும் ஒரு வேல் உண்டா. அதாவது இந்த காட்டுல மாடு மேய்க்கிறவர்கள் அப்படியே மாடு மேய்ச்சிட்டு போயிட்டே இருப்பா. ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்படியே போயிட்டு இருப்பாவா. அந்த மாடுகளுக்கு எங்க சௌகரியமோ அந்த மாதிரி வாழ்வார்கள். கறவைகள் பின் சென்று ஆண்டாள் பின்னாடி சொல்லுவா இல்லையா? அப்ப காட்டுல இந்த மாடெல்லாம் அடிக்கிறதுக்காக புலி, சிங்கம் இந்த மாதிரி மிருகங்கள்லாம் வரும்பொழுது அதை விரட்டுவதற்காக இந்த மாடு மேய்ப்பவர்கள் கைகளில் ஒரு வேல் வச்சிருப்பா, ஈட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். அது கண்ணன் கிட்ட நந்தகோபர் கொடுத்துட்டாராம். அதனாலே கண்ணன் கையில அந்த வேல் இருக்காம். தன்னுடைய பக்தர்களை கஷ்டப்படுத்தக்கூடியவர்களை ஜெயிக்கக்கூடியவன் கண்ணன். அதற்காகவே கைகளில் வேல் வச்சிருக்கான். அதனால வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். கிருஷ்ணா, என்னைக்குமே உன்னுடைய கைங்கரியம் வேணும், உனக்கு கைங்கரியம் பண்ணுவோம், அதற்கு நீ சன்மானம் கொடுப்பாய், அதுதான் வேணும். அதற்காக இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவா, இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம், அனுகிரகம் செய்வாய் அப்படின்னு பிரார்த்தனை. உலகத்துல ஒரு மரம், செடி, கொடி, கடல், ஆகாசம், பூமி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், காற்று, அக்னி எல்லாத்தையுமே கொண்டாடணும். அதனாலதான் நம்மளுடைய சனாதன தர்மத்துல பார்த்தோம்னா இயற்கை அவ்வளோ அழகா உபாசனை பண்றதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்கோம். அக்னியா அதற்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம், கற்பூர ஆரத்தி பகவானுக்கு காட்டுவோம், அந்த கற்பூர ஆரத்தியை கண்ணில் ஊற்றிப்போம். நீர்நிலைகளா கங்கை, யமுனை, காவேரி, தாமிரபரணி, துங்கபத்ரா, இந்த நீர்நிலைகளை வணங்குவோம். இப்போ பொங்கல்லாம் வருது, சூரியனை உபாசனை பண்ணுவோம். அப்புறமா பிறை சந்திரனை பார்ப்போம். முழுமதி பௌர்ணமி அன்னைக்கு அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல கிரிவலம் போவோம். அப்புறமா காற்று, காற்றினுடைய ஸ்வரூபமான வாயுகுமாரனான ஹனுமான கொண்டாடுவோம், முக்கிய பிராணன்னு மதிப்போம். இப்படி பஞ்சபூதங்கள் எல்லாவற்றையுமே கொண்டாடுவோம். ஏன்னா இவையெல்லாம் நமக்கு நன்மை தருகிறது, இவை எல்லாமே நமக்கு வாழ்க்கையில இன்றியமையாதது. தண்ணீரும் தீயும் காற்றும் பூமியும் ஆகாசமும் எல்லாமே இன்றியமையாதது தானே. மரம், செடி, கொடி, விலங்கினங்கள், பூச்சிகள். அதனாலதான் பறவைகள், மிருகங்கள்லாம் கூட தெய்வத்தின் வாகனங்களாக சொல்லி அவைகளையும் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாளுமே கடவுளை கொண்டாடணும். அதாவது நாம கொண்டாடினா அவர் சந்தோஷப்படுவார்னு அதுக்காக இல்லை, மனிதர்கள்லாம் அதான் கொண்டாடினா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவார். இது அப்படி கிடையாது. இவ்வளவு பண்ணிருக்கேப்பான், இவ்வளவு பெரியவனா, இத்தனை பெரியவன் எனக்காக இவ்வளவு பண்றியே, ஆஹா அப்படின்னு அந்த தெய்வீகத்தினுடைய அழகான விஷயங்களை மதிக்கிறது. இப்ப பிருந்தாவனம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், நான் பிருந்தாவனம் போனேன் பார்த்தேன் அப்படின்னும் பொழுது அந்த ஒரு தெய்வீக அனுபவத்துல வந்து ஒரு ஒரு லேக் இருக்கும், ஒரு குறை இருக்கும். அதே ஆஹா கிருஷ்ணா நான் பிருந்தாவனத்துக்கு அழிச்சுட்டு போனியப்பா, எனக்கு பிருந்தாவன தரிசனம் பண்ணி வச்சியே, எனக்கு ஒரு அஞ்சு நாள் பிருந்தாவனத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தியே அப்படின்னு வரும் பொழுது அந்த நன்றி உணர்ச்சி தெய்வீகத்தை நன்றாக அனுபவிக்க வைக்கும். அதுதான் முக்கியம். இப்போ யாராவது நமக்கு உதவி செய்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன், அந்த உதவியை கொண்டாடலாம், ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ அழகாக எனக்கு உதவி பண்ண, உங்களோட நான் வந்த நல்ல டைம் பாஸ் ஆச்சு எனக்கு, இந்த வேலைகள் நீங்கள் கூட இருந்து பண்ணதுனால எனக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது, இது நல்ல டெசிஷன் எனக்கு சொன்ன, நல்ல ஒரு ஐடியா கொடுத்து அது வந்து எனக்கு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தது. அப்புறம் நான் சோர்ந்துக்கிற சமயத்தில் உங்கள் வார்த்தைகள் எனக்கு ஆறுதல் அளித்தது. இதெல்லாமே கவனிச்சு பார்த்தோம்னா அவர்களுடைய அழகான, நமக்கு எதனால யாரால நன்மை கிடைத்ததோ அவைகளை அவர்களை நாம் கொண்டாடுறோம். சரியா? அதுதான். அது ஒவ்வொரு நாளுமே, ஓ இன்னைக்கு அழகா சூரியோதயம் கொடுத்துருக்கே கிருஷ்ணா, இந்த சூரியோதயத்துல நான் எழுந்துட்டேனே, ஓ thank you Krishna, super. அப்படி ஒவ்வொன்றத்தையும் அப்படி தெய்வ அருளாக பார்த்து அதை கொண்டாட ஆரம்பிங்களே. உங்க உடல், உங்க கையை பாருங்க, பாருங்க உங்க கை இப்ப பாருங்க, கேட்குறீங்களா பாருங்க, எவ்வளவு அழகா விரல்கள். ம் உங்க ரேகையெல்லாம் பார்க்கப்படாது. ஆ விரல்கள், நகங்கள், இந்த கைகள்னால எவ்வளவு வேலைகள் நீங்க பண்ணிருக்க பண்ணி கொண்டிருக்கீர்கள் இல்லையா? இந்த விரல்கள் உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றது, எவ்வளவு விஷயங்கள் அனுபவிப்பதற்கு இந்த கைகளும் விரல்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. உங்க சாப்பாட்டை நீங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு, உங்க மொபைல் ஃபோன் எடுத்து நீங்க வேலை பண்றதுக்கு, நீங்க வண்டி ஓட்டுறதுக்கு, நீங்க ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு, நீங்க எழுதுவதற்கு, உங்க கணவனையோ மனைவியையோ குழந்தையோ ஃப்ரெண்டையோ கொஞ்சுவதற்கு, எல்லாத்துக்கும் ஒரு டிவி ஆன் பண்றதுக்கு, ஒரு காஃபி எடுத்து குடிக்கிறதுக்கு, உங்க ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கு, உங்க செருப்பு போட்டுக்கிறதுக்கு, ரைட்? இது ஒரு சாம்பிள் நான் சொன்னேன். வாவ், நிஜமாவே வாவ். அது என்ன இப்படி பாருங்களேன், உங்க உடல் மேல உங்களுக்கு ஒரு அபிமானம், மரியாதை எல்லாம் வரும். அப்ப ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த சேரை கொண்டாடுங்கப்பா, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. ஒரு ட்ரெயின்ல போற ட்ரெயினை கொண்டாடுங்க, ஒரு ஃப்ளைட்ல போடுற ஃப்ளைட்டை கொண்டாடுங்க.
ஆண்டாள் தான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு தெய்வீகத்தினுடைய அழகான ஒரு லெவலை பார்த்து கொண்டாடுறான். இப்போ நம்ம புராணங்கள்ல பகவான் வந்து வாமனனா வந்தான், திரிவிக்கிரமனாக உலகத்தை அளந்தான். பியூட்டிஃபுல் உலகம் இது. அன்னைக்கு நீ வந்து இப்படி ஜோரா ஒரு காலை தூக்கி அளந்தியேப்பா, அந்த திருவடிகள், அந்த திருவடி அளந்த பூமியில நான் வாழறேன், நான் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன். ஆ ஸோ நீங்க நடக்கும் பொழுது, ஏதாவது அளக்கும் பொழுது பகவான் இப்படிதானே உலகத்தை அளந்தான், இப்படி கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அடுத்து சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. லங்கைக்குள்ள போய் ராவணனை அடிச்சான். இவ்வளவு அழகான ஒரு திறமை, என்ன தைரியம். சில விஷய சில விஷயங்கள் சில மனிதர்கள் எல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். அப்பெல்லாம் இந்த ராமன் இலங்கையில போய் ஜெயிச்சதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அந்த இடத்துல போய் ஜெயிக்கலாம், புரியுறதா? இப்போ ஏதோ ஒருத்தர் ஏதாவது ஒரு கஸ்டமர் கேர் ஒழுங்கா வேலை பண்ணியிருக்க மாட்டா, ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமா போய் என்ன அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அதுக்கு அந்த திறமைக்கு ஒரு சல்யூட். போற்றினா சல்யூட். எவ்வளவு அழகா அந்த ஒரு திறமை, ஜோர். பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு உள்ளிருந்து பகவான் தைரியம் கொடுத்து பல பேரிடத்துல என்ன இப்படி பண்றீங்க, பண்ணக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை எல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த தைரியத்துக்கு ஒரு சல்யூட். அந்த தைரியம் எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல நீங்களே பிரமிச்சு போகும்படியா, ஆ நான் அப்படி இப்படி பண்ணேன், ஓ ஓகே பகவானோட கிருபை. நிஜமா எனக்கு இந்த திருவனந்தபுரம் பத்மநாபர் இப்படி ஆறாட்டுக்கெல்லாம் போவார், அப்படி ரோட்ல அப்படி வருவார், ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thank you Padmanabha, உன் கூட இத்தனை பேரை அன்றைக்கி அஞ்சு கிலோமீட்டர் நடக்க வச்சு விட்றீ, போக வர ஒரு எட்டு பத்து கிலோமீட்டராக நடந்துடுறா, சூப்பர். இப்போ டெய்லி நடக்கணும்னா அது ஆ அப்படின்னு யோசிப்பா. பத்மநாபரோட நடக்கிறதுனா அது ஒரு சுகமாக இருக்கு, ரைட்? அப்போ அதுக்கு thanks கொடுக்கணும், thanks சொல்லணும், ரைட்டா? பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அழகா சகடாசுரன் வந்துட்டான், ஓங்கி உதச்சுட்டான் பகவான். சில பேர் வந்து இப்படி கன்னிங்கா வருவா, திருட்டுத்தனமா வருவா, அவளை ஐடென்டிஃபை பண்ணி பகவான் உதச்சுட்டான். எஸ், சில பேர் சில சந்தர்ப்பங்கள்ல கொஞ்சம் இப்படி தந்திரமா வருவா, அவர்கள் நாமளும் தந்திரமா நகர்ந்துக்கணும், நடந்துக்கணும். அவர்களை எங்க தட்டுறமோ அங்கே தட்டணும். அதெல்லாம் வந்து அழகா ஒரு பாடம் இது.
கண்ணுக்குட்டி வேஷத்துல ஒரு அசுரன் வந்துட்டான். அவன் காலை பிடிச்சி பகவான் தலைக்கு மேல சுத்தி தூக்கி போட்டு கொண்டுட்டான். எஸ், பல சந்தர்ப்பங்கள்ல சில பிரச்சனைகள் நம்மளை இப்படிதான் வந்து ஏமாத்தும். நல்லவர்கள் மாதிரி நம்ம கிட்ட வருவா. ஆனா அழகா தெய்வம் நமக்கு அவர்களை காட்டி கொடுத்து அவர்களை நம்ம கிட்ட விளக்கி வைக்கும். தலைக்கு வந்து தலப்பாகையோட போற மாதிரி சில பேர் இப்படி தந்திரமா நம்மளை ஏமாத்த வருவார்கள், அழகா தப்பிச்சிருவோம். கரெக்டா? அது அதை சொல்றான். ஒரு ஆத்திர அவசரம், நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் ஒன்றும் புரியலையேன்னு பொழுது தலைக்கு மேல என்ன பயமா இருக்கேன்னு அதுக்கு தலைக்கு மேல ஒரு கொடை மாதிரி இந்த கோவர்தனத்தை பிடிச்சிட்டு ஒரு மழை வெயில்லாம் பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுக்கணும். நல்லா ஞாபகம், ஐயோ என் தலைக்கு மேல ஆயிரம் பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொன்னா அந்த தலைக்கு மேல கிருஷ்ணனோட கை இருக்கு, கண்ணனுடைய ரட்சைன்னு ஒண்ணு இருக்கு, பயப்படவே வேண்டாம். நமக்கு அருள் செய்வதற்கான ஒரு குணம் அவனுக்கு இருக்கு. ஸோ பயப்படவே வேண்டாம். புரியுறதா? அது ஆனந்தம் அனுபவிங்கும். உங்களுக்கு யாராவது விரோதிகள்லாம் இருக்கான்னா அவர்களை அழகா ஜெயிச்சு நம்மளை காப்பாற்றுவான். உங்களை காப்பாத்தின்னு இருக்கான் இன்னி வரைக்கும். இப்போ ராத்திரி சாப்பிட்டுட்டு தூங்குறோம், சாப்பிட்டதெல்லாம் உள்ளுக்குள்ள வேலை செஞ்சு உடலுக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுத்துட்டு தேவையற்றதெல்லாம் வெளில அஜீரணம் என்ன ஜீரணமாகி வெளியில தள்ளுறான் இல்லையா? அவ்வளோ அழகான ஒரு விஷயம். ஸோ இவ்வளவு வேலைகள் தெய்வம் பண்ணிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும், அன்று முதல் இன்று வரை. அன்னைக்கு உலக தளர்ந்ததா இருக்கட்டும், லங்கையில போய் ராவணனை ஜெயிச்சதா இருக்கட்டும், சகடாசுரனை உதைச்சதா இருக்கட்டும், கண்ணுக்குட்டி அசுரனை தூக்கி போட்டதை மிதிச்சதா இருக்கட்டும், அழகா கோவர்தன மலையை தூக்கி நின்று மழையிலிருந்து காப்பாற்றினதா இருக்கட்டும், பல பகைவர்களை ஜெயிச்சு அவர்களை வதம் பண்ணி நம்மளை காத்ததா இருக்கட்டும், something beyond our limits, beyond our imagination. இவ்வளவும் பண்ணியிருக்காரு கிருஷ்ணா. நம்ம இனி இன்னொன்று, உங்க வாழ்க்கையில எவ்வளவோ நடந்திருக்கும்ல, திடீர்னு ஏதோ ஒரு வேலை போயிருக்கும், அடுத்த வேலை கிடைச்சிருக்கும், இல்லை நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வேலை கிடைச்சிருக்கும், கரெக்ட்? அப்போ அதுக்கெல்லாம் அதெல்லாம் நினச்சிக்கோங்க. அப்போ அப்போ ஒவ்வொரு நாளும் எழுந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொஞ்ச நேரம் என் வாழ்க்கையில் எவ்வளோ பண்ணியிருக்கானே பகவான், நான் எப்படியோ படிச்சுட்டு இருந்தேன், என்னமோ அதுவாக இருந்தது, திடீர்னு என்னமோ ஒரு நாள் நல்ல புத்தி வந்தது, அதுக்கப்புறமா வாழ்க்கையில் சின்சியாரிட்டி வந்தது, அப்புறம் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார், இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கேன். உடம்பு மேலே அக்கறை இல்லாமல் இருந்தேன், யாரோ ஒருத்தர் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும், ஜிம்முக்கெல்லாம் போகணும், யோகாலாம் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கப்புறமா நல்லபடியாக வந்துட்டேன். ஒழுங்காக படிக்காமல் சுற்றின்னு இருந்தேன், அப்புறம் அப்படியே இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தெய்வம் நடத்தி கொடுத்துருக்கு, சரியா?
இந்த தெய்வம் நடத்தி கொடுத்துட்டே தான் இருக்கு. அந்த விஷயங்களை கொஞ்சம் ஆசை போடுங்க. உங்க வாழ்க்கையில நிறைய உங்க அப்பா அம்மா கொடுத்துருக்கு, படிப்பு கொடுத்துருக்கு, எவ்வளவோ பேர்கிட்ட உங்களை காப்பாத்திருக்கு, எவ்வளவோ விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாத்திருக்கு, பெரிய தவறுகள்லேருந்து உங்களை மீட்டு கொடுத்துருக்கு இல்லையா? வாழ்க்கை எவ்வளவோ பண்ணிருக்க உங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அசை போடணும். அப்ப என்ன ஆகும்னா அன்றைய பொழுது நல்ல, அதான் ஆண்டாள் சொல்றா, இவ்வளவு பண்ணாய் என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான். ஸோ என்னைக்குமே வந்து உன் உன்னுடைய கைங்கரியமா நினைச்சுண்டு வாழணும். இப்ப இந்த இன்னைக்கு இந்த வேலைகள் எல்லாம் நான் பகவானுக்காக பண்றேன், ஒரு பூஜையா பண்றேன், ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட, ஒரு அர்ப்பணிப்போட நான் பண்றேன். நிஜமாவே அந்த அர்ப்பணிப்போட நீங்க ஒரு வேலையை பண்ணும் பொழுது அதற்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் மல்டிபிளா வரும். நீங்க எதிர்பார்க்கிற இடத்திலிருந்து அதற்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, ரெகக்னிஷன் கிடைக்கலன்னா கூட வேற ஏதோ இடத்துல, வேற ஏதோ வழியில, வேற ஏதோ உருவத்துல, வேற ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கான அந்த அங்கீகாரம், மரியாதை எல்லாம் கிடைக்கும். நீங்க எப்பயுமே அர்ப்பணிப்போட இருக்கணும். என்றென்றும் முன் சேவகமே ஏற்றி பறை கொள்வார். அதனால அர்ப்பணிப்போட பண்ணா இன்று யாம் வந்தோம். ஸோ இன்னைய பொழுது ஆரம்பிச்சிருக்கு. Okay, let me start the day with whole hearted sincerity. இவ்வளவும் தெய்வம் எனக்கு பண்ணிருக்கு. ஸோ நீங்க உங்க வாழ்க்கையை ரீச் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஜென்ரலா ஆண்டாள் புராணத்துல அவளுடைய அனுபவங்களை பெருசா பேசிட்டு இருக்கா. கரெக்டா? அது அவளுடைய அனுபவம், அழகா அவளால் அதை ரிலேட் பண்ண முடியறது. உலகளந்த பெருமாள், ராமாயண விஷயங்கள், கிருஷ்ண விஷயங்கள். நீங்க உங்க வாழ்க்கையில பல விதத்துல, பல இடங்கள்ல, பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் அப்படி யோசனை பண்ணுங்க. அதெல்லாம் நினைச்சீர்களா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இவ்வளோ பண்ணிருக்கே தெய்வம், நிஜமாவே அது முதல்ல புரியணும். எனக்கு தெய்வம் இவ்வளவு பண்ணிருக்கு, பா நான் எவ்வளவு ஆசீர்வதிக்க, I am blessed enough, எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவன், எவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீங்க பார்க்கும்பொழுது மனசுல இன்னும் உற்சாகமும் நம்பிக்கையும் தைரியமும் எல்லாம் வரும். சில பேர் சொல்லுவா கணவன் சரியில்லை, ரைட்டு, குழந்தை இருப்பா இல்லையா, அந்த குழந்தை கிடைச்சிருக்குல்ல, அந்த குழந்தைய வச்சு வாழலாமே. ஓகே, சில பேருக்கு பிள்ளைகள் மதிக்க மாட்டா, கணவன் ரொம்ப அக்கறையோட அன்போடு இருப்பாரு, ரைட், சந்தோஷம். சில பெண்கள் சொல்லுவா கணவன் வந்து ஒன்றும் பொறுப்பா இல்லை, சரி அட்லீஸ்ட் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்காரு, ஒரு சம்பளம் கிடச்சிருக்கு, அந்த சம்பள விஷயம் ஆபீஸ் விஷயத்துல மூக்கு நுழைக்காம இருக்கானா கணவன், பி ஹாப்பி. அதாவது குறையாக நீங்க பார்க்க ஆரம்பிச்சா வாழ்க்கையில எல்லாமே உங்களை அப்படியே வெறுப்படைய செய்யும்.
ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நிலை, அதுல கிடைக்கக்கூடிய தெய்வ அருள், ஒவ்வொன்றுத்தையும் ஒரு தெய்வ அருள் இருக்குல்ல. சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்காது. நான் சொல்லுவேன், இது ஒரு பெரிய ஆசீர்வாதம், நீ பாட்டுக்கு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவேன். சில பேருக்கு வந்து இள வயசுலேயே கணவன் போயிருப்பா, குழந்தைகள் இருக்க மாட்டா, தனியா இருப்பா. நான் சொல்லுவேன், அவ்வளோ சுதந்திரம் இருக்கு, ஆனந்தமா இருங்கோ அப்படின்னு. சில சமயத்துல அதில் ஆண் பிள்ளைகள் இருப்பா, கல்யாணம் ஆயிருக்காது, குழந்தைகள்லாம் கிடையாது. நான் சொல்ல, enjoy the bachelor life. சரி, நீ என்ன ஸ்திதியில இருக்கிறோ அந்த ஸ்திதியில ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றீர்களோ அந்த வாழ்க்கையில அழகான ஒரு அருள் இருக்கு. அதை கொண்டாடணும், அதற்கு மரியாதை கொடுக்கணும். அதையெல்லாம் நினைச்சு அசை போட்டு இன்றைய பொழுதை தொடங்கணும். வேலையே இல்லாமல் எத்தனையோ பேருக்கு அட்லீஸ்ட் எனக்கு இந்த கம்பெனி வேலையாவது இருக்கே, போங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் அதை சொல்றேன். இங்க கொண்டாட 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 வாழ்க்கைக்கு ரொம்ப அழகான ஒரு அர்த்தம் கிடைக்கும். புரியுறதா? அதனால கிருஷ்ணா எனக்கு இவ்வளவு பண்ணியிருக்காய், thank you. இன்னும் நிறைய ஓட வேண்டியிருக்கு, நிறைய பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு அனுகிரகம் பண்ணு. சிம்பிள் பிரார்த்தனை. ஸோ தெய்வம் எனக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கு, தெய்வத்துக்கு இவ்வளோ பலம் இருக்குது, தெய்வம் is so capable, தெய்வம் வந்து என் மேலே அவ்வளோ அன்போடு இருக்குது, அக்கறையோடு இருக்கான் கிருஷ்ணன். இவ்வளோ விஷயம் எனக்கு பண்ணியிருக்கான், இவ்வளோ விஷயம் நான் நன்றியோடு இருக்கேன். இனி என்னெல்லாம் கிடைக்க போகிறதோ அதற்கும் நன்றியோடு இருக்கேன். கிருஷ்ணனுக்காக எல்லாத்தையும் பண்ணுறேன். இவ்வளோதான். வாழ்ந்து காட்டுவோம் கிருஷ்ணனுக்காக. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.